தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய அந்த குரு பூஜை நடந்திருக்கு. 118வது ஜெயந்தி விழா.
இல்லை மேம், அதை விடவும் பெருசாக, அதை விடவும் மக்களால் இன்னைக்கு ஈர்க்கப்பட்டது, மக்களுடைய கவன ஈர்ப்புக்கு சென்றது எடப்பாடியார் அவர்களுடைய பிரசன்ஸ் தான் மேம். எடப்பாடியார் அவர்கள் வந்து கொங்கு நாட்டு தங்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொங்கினுடைய மண்ணின் மைந்தன், கொங்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முத முதல்ல வந்து நிற்க போகிறது எடப்பாடியார் அவர்கள் தான். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது மிஸ் ஆயிருச்சுன்றது மாற்று கருத்து இல்லை. அப்படி தேவருடைய ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. OPS அவர்களும் சரி, அந்த மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், தேனி மாவட்டத்தில் உள்ள அந்த தேவரின ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் தெற்கு மாவட்டங்கள்லாம் சேர்த்து. அதுதான் மேம். இப்போது ஒரு போக்கில் அதாவது இந்த இவர் சொல்லுவார், சட்டியில் என்ன இருக்குது அப்படின்னா அதை பார்த்து தான் கிண்டணும். சட்டியில் என்ன இல்லைன்னா நம்ம பாட்டு கரண்டி வச்சு எங்கேனாலும் கிண்டிகிட்டே இருக்கலாம். கண்ட்ரோலில் வச்சிருந்து அவரால் வேற எதையுமே திங்க் பண்ண முடியலன்றது மக்கள் அறிந்த நீங்களும் நானும் அறிந்த உண்மை. இது சீமானும் அறியாமல் இல்லை. இருந்தாலும் சும்மா எதையாவது கேட்போமேன்னு அவர் பாட்டு கேட்டு விட்டுருவார் மேம். அது அவர் இப்போ நாளைக்கு இமானுவேல் சேகரனுக்கு ஏதாவது ஒரு குரு பூஜை நடக்கும் பொழுதும் கூட அங்கே எதுக்கு பண்ணலாம் பாரு, எல்லாருக்கும் சும்மா தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு, எதை வேணாலும் பேசலாம்ல
இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்க எடப்பாடி அவர்களுக்கு 10 நாள் தான் கெடு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொன்னாரு. ஆனா இப்போ மறுபடியும் அவர்களோட சேர்ந்து இது ஒரு கூட்டணி போல அப்படின்ற ஒரு முயற்சியை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
மேம்.
இதற்கு ஒழுங்கு நடவடிக்கை ஏதாவது பாயுமா?
மே 2025 வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு மேம். தெளிவாக தெரிகிறது ஒரு குழப்ப மனநிலையில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார். வேற எதுவுமே இல்லை. அவர் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலை. ஒருவேளை எடுக்க போறாருன்னா எடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு
இல்ல, ஒருவேளை அப்படி அவரை நீக்கிட்டா, செங்கோட்டையன் அவர்களை நீக்கினால் அவர் சார்ந்த பகுதி இருக்குல்ல சார், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகள் அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
மேம். அதாவது பின்னடைவுன்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து எப்பயுமே இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஆளும் தரப்பு பார்க்கும் பொழுது, ஆளும் தரப்பினுடைய அந்த அழிச்சாட்டியங்களை பார்க்கும் பொழுது, ஆளும் செயலற்ற தன்மையை பார்க்கும் பொழுது, இன்னைக்கு மக்கள் ஏதோ ஒரு வகையில் எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு இன்னைக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு சத்யன் ராமசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய அந்த குரு பூஜை நடந்திருக்கு. 118வது ஜெயந்தி விழா. இதுல வந்து பல அரசியல் தலைவர்களும் தங்களுடைய மரியாதையை செலுத்திட்டு இருக்க இந்த சமயத்துல இதை ஒரு மேலும் ஒரு அரசியல் நிகழ்வா ஆக்கக்கூடிய விதத்துல OPS, Sengottaiyan மற்றும் TTV அவர்களுடைய அந்த வருகை அமைஞ்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை மேம், அதை விடவும் பெருசாக, அதை விடவும் மக்களால் இன்னைக்கு ஈர்க்கப்பட்டது, மக்களுடைய கவன ஈர்ப்புக்கு சென்றது எடப்பாடியார் அவர்களுடைய பிரசன்ஸ் தான் மேம். எடப்பாடியார் அவர்கள் வந்து கொங்கு நாட்டு தங்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொங்கினுடைய மண்ணின் மைந்தன், கொங்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முத முதல்ல வந்து நிற்க போகிறது எடப்பாடியார் அவர்கள் தான். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நமக்கு தெரியுமோ இல்லையோ, கொங்கு நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். நம்மளுடைய ஒரு சக்தி, ஒற்றை குரல், ஒற்றை ஒளி எடப்பாடியார் தான்றதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இடையில கூட எடப்பாடியார் அவர்களை பற்றி ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கும் பொழுது, அதை நான் எடப்பாடிக்குள்ளேயே போய் நான் எடப்பாடியாரை தோக்கடிப்பேன் இந்த தடவை, எடப்பாடி பழனிசாமி எடப்பாடிக்குள்ளேயே போய் தோக்கடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அதற்கு கூட தக் லைஃப் கமெண்ட் மாதிரி உங்கள் அப்பா வந்தாலும் முடியாது அதெல்லாம் அப்படிம்பார். அதுதான் உண்மை. கொங்கு நாட்டில் அவர் அடிக்க முடியாது. ஆனால் இந்த அமமுக இந்த ஃபேக்ஷன் வெளியில் போச்சு இல்லையா, அதாவது அதிமுகவுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஒரு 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 இவ்வளவு கால உழைப்புக்கும் இன்னைக்கு களங்கம் விளைவிப்பது போல் அதிமுக மேலே அவதூற பரப்பி இன்னைக்கு எடப்பாடி அவர்களால் அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட ஐயா செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா OPS அவர்களாக இருக்கட்டும், ஐயா TTV Dinakaran அவர்களாக இருக்கட்டும், சின்னம்மா அவர்களாக இருக்கட்டும், இவங்க இன்னைக்கு தனியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இவங்க பிரிஞ்சதுல அதிமுகவுக்கு அடி அப்படின்னா அந்த தேவர் சமூகத்தை சார்ந்த ஓட்டு வந்து அதிமுகவிட்டிருந்து பிரிஞ்சு போயிருச்சு. ஏறக்குறைய ஒரு 20 தொகுதிகளில் வந்து இந்த அம்மா முன்னேற்ற கழகம் அமமுக பிரித்த ஓட்டுக்கள் வந்து ஒரு சாலிடான ஓட்டு, அது அதிமுகவுக்கு மிஸ் ஆகுது. ஸோ அது மிஸ் ஆயிருச்சுன்றது மாற்றுக்கிறது இல்லை. அப்படி தேவருடைய ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க OPS அவர்களும் சரி, அந்த மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், தேனி மாவட்டத்தில் உள்ள அந்த தேவரின ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் தெற்கு மாவட்டங்கள்லாம் சேர்த்து அதில் எடப்பாடியாருடைய ஒரு ஒரு ஃபோர்ஸ் இல்லை, எடப்பாடியாருடைய ப்ரெசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதை கம்ப்ளீட்டாக முடிக்கும் வண்ணமாக அது வந்து அப்படி கிடையவே கிடையாது. அதிமுக, அதாவது சர்வ வல்லமை பொருந்திய அதிமுகவினுடைய தலைவராக இன்னைக்கு எடப்பாடியார் இருக்கிறார். அவர் கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் அவர் வந்து கோல வச்ச முடியுது அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை உடைச்செறிஞ்சு இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு முழுக்க பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிட்டார் எடப்பாடியார் அவர்கள். குறிப்பாக தேவர் சமூகத்தில் இப்படி ஒரு மனிதர் இன்னும் தேவரை பற்றி எவ்வளவு பெருமையா நினைச்சிருந்தா, தேவர் எவ்வளவு முக்கியம்னு நினைச்சிருந்தா, தேவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரகடனம் செஞ்சவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள். தேவருடைய பேரை வரக்கூடிய அந்த என்ன சொல்றது அந்த விமான நிலையத்துக்கு தேவர் முத்துராமலிங்கனார் அவருடைய பேரை வந்து இன்னைக்கு சூட்டணும்னு சொல்லக்கூடிய அந்த பிரகடனத்தை வந்து இன்னைக்கு முன்மொழிஞ்சவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள்.
இல்ல, அவரை முன்மொழிஞ்சாரு சார். ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து இதை குறித்து ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இப்போ எலெக்ஷன் வரும்பொழுது தேவர் அவர்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு எடப்பாடி அவர்களுக்கு தெரியுதா? இதற்கு முன்னாடி அவங்க ஆண்ட ஆட்சி காலத்துல இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏன் செய்யல? இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாய வாக்கு வந்து அந்த கட்சி பிளவுபட்டிருக்கிறதுனால வெளியே போச்சுன்றதுனால அதை மீட்டு வரும் முயற்சியா இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் மேம். இப்போ போகிற போக்கில் அதாவது இந்த இவர் சொல்லுவார், சட்டியில் என்ன இருக்குது அப்படின்னா அதை பார்த்து தான் கிண்டணும், சட்டியில் என்ன இல்லைன்னா நம்ம பாட்டு கரண்டி வச்சு எங்கனாலும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். சீமான் ஏறக்குறைய 2009 கட்சியை, அவருடைய கட்சி சீபா ஆதித்தனார்லேருந்து அந்த கட்சியை பறிச்சார், தந்தி டிவிலேருந்து அந்த கட்சியை பறித்து ஏதோ இவர் தான் அந்த கட்சிக்கு ஓனர்ன்ற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்காரு இல்லையா? சீமான் அகப்பையில என்னையே இருக்க போகிறதில்ல, என்ன இருந்ததும் இல்லை. அதனால் அவர் ஏதாவது கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டு தான் இருப்பார் மேம். இப்போது இதனுடைய நோக்கத்தை பார்க்கணும். என்ன கேட்குறாரு முத்துராமலிங்கனார் அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பாரத ரத்னா கேட்குறாரு. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய ஏர்போர்ட், அதாவது விமான நிலையத்துக்கு அவருடைய பேரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதனுடைய நோக்கத்தினுடைய ஒரு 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 உண்மைத்தன்மை, ஒரு நம்பகத்தன்மை, ஒரு நேர்மை, ஒரு நாணயத்தை பார்க்கணும். இதை ஏன் பண்ணலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். எடப்பாடியார் அவரோட ஆட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பேக் டு பேக் வருடாந்திரத்துக்கு ஒரு முறை வெள்ளம். நீங்கள் கஜா புயல், ஒக்கி புயல், வர்தா புயல், ஒவ்வொரு புயல்கள் அதிலிருந்து அவர் மீண்டு வரவே அவர் கஷ்டப்பட்டார். ஏறக்குறைய 6500லேருந்து 8000 கோடி வரை அதற்கே அவர் செலவிடப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வந்து அவரை கட்டி போட்டது கொரோனா, ரைட்டுங்களா? அவருடைய ஃபோக்கஸ்லாம் மக்கள் மக்கள் மக்கள்னு மக்களை எப்படியாவது கொரோனாலேருந்து காப்பாற்றி கொண்டு வரணும்னு ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கும் 29 மாநிலங்களில், அதாவது முதல் மாநிலமாக கொரோனா ஒழிப்புல திகழ்ந்ததுன்றது மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அவரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேரிடர்கள், அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ஸ் வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்து அவரால் வேற எதையுமே திங்க் பண்ண முடியலன்றது மக்கள் அறிந்த நீங்களும் நானும் அறிந்த உண்மை. இது சீமானும் அறியாமல் இல்லை. இருந்தாலும் சும்மா எதையாவது கேட்போமேன்னு அவர் பாட்டு கேட்டு விட்டுருவார் மேம். அது அவர் இப்போ நாளைக்கு இமானுவேல் சேகரனுக்கு ஏதாவது ஒரு குரு பூஜை நடக்கும் பொழுதும் கூட அங்கே எதுக்கு பண்ணலாம் பாரு, எல்லாருக்கும் சும்மா தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு, எதை வேணாலும் பேசலாம்ல. அதனால அந்த கேட்டகரியில் சீமான் இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் இன்னைக்கு அந்த குரல் வந்து வலுவாக இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒலிக்கிறது. பாரத ரத்னா இன்னைக்கு தேவரையா அவர்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கு ஒற்றை காரணமாக இருக்க போறவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பவே அவர் வந்து அந்த மக்கள் மனசுல வந்து நீங்காத ஒரு இடம் பிடித்துட்டார். அதனால அது போக இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த பசும்பொன் ஐயா அவர்கள் பிறந்த அந்த இடத்துக்கு போய் அந்த 63வது இறப்பையும் அந்த 118வது பிறப்பையும் சொல்லி காமிச்சு அவர் செய்த சாதனைகளை ஒவ்வொன்றாக அடுக்கி அவருக்கு அதிமுக செய்த சாதனைகள், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாக, அதாவது முத்துராமலிங்க தேவருடைய ப்ராடிஜி அவர் தான் வந்து மாயத்தேவர். மாயத்தேவர் தான் முதல் அதிமுக எம்பி திண்டுக்கல் பை எலெக்ஷன்லேருந்து அந்த முதல் அதிமுகவினுடைய எம்பியாக மாயத்தேவர் சூஸ் பண்ணதான் இந்த ரெட்டலை. அதுல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்றாரு. அதே மாதிரி முழு உருவ சிலையை வந்து திறந்து வைத்தவர் யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி நான் ஆமா சட்டமன்றத்துக்குள்ள அதே மாதிரி 4.5 கோடி செலவுல ஏறக்குறைய அந்த தங்க கவசம் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னா நீங்க சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவர்கள். அது போக முத்துராமலிங்க தேவருக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இது போக அதிமுக என்னென்னலாம் தேவருக்கு செஞ்சது, தேவர் அதிமுகவினுடைய அந்த ஒரு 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 50 ஆண்டு கால சரித்திரத்துல அவங்களுடைய பிணைப்பு என்ன எல்லாத்தையுமே சொல்லி காமிச்சு இன்னைக்கு நீங்காத இடம் பிடிச்சிட்டார். இவங்க 3 பேரும் போய் நாங்க இன்னைக்கு அதிமுக நாங்க தனியா பிரிச்சுட்டோம், நாங்க விஜய் கூட கூட்டணி வைக்க போறோம், சின்ன மண்ணு எங்க கூட தான் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இவங்க ரொம்ப வருஷமா போட்டுக்கிட்டு இருக்க ஒரு கூப்பாடு தான். அதுல இன்னைக்கு புதுசா வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்களும் இணைஞ்சிருக்கிறார். இது ஒரு தேவையில்லாத வேலை செங்கோட்டையனுக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய ஊரு இன்னைக்கு கொங்கு நாடு. இன்னைக்கு கொங்கு நாட்டுல இருக்கிற மக்களோட பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு இன்னைக்கு தேவையில்லாம இந்த கூட்டத்து கூட போய் அவர் சேர்றதுக்கு ஒரு முகாந்திரமே இல்லைன்னு தான் சொல்லுவோம். சரி, சேர்ந்துட்டாரு, அவர் இன்னைக்கு நீக்கிறதுக்கும் தயாராயிட்டார். அதுதான் வந்து ஒரு தலைவனுக்கான ஒரு குணம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், தவழ்ந்து வந்தார், ஊர்ந்து வந்தார், அது இதெல்லாம் சொல்லி உள்ள வந்தார். ஆனா அப்படி உள்ள வந்த யாரு அவர் அனுமதிச்சாங்களோ அவரையே பார்ட்டியை விட்டு தூக்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்கு அப்படின்னா அது எடப்பாடியார் தவிர வேற யாருக்குமே இருந்திருக்கு, வேற யாருக்கு இருந்திருக்கு அந்த தைரியம் யாருக்குமே கிடையாது. ஸோ அதனால எடப்பாடியார் தைரியமானவர். அதே மாதிரி அந்த துணியில இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரை அதாவது செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவிலிருந்து தூக்கி விடுவேன், அதாவது இன்னைக்கு நீக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கப்புறமும் செங்கோட்டையன் வராமல் இருந்தாருன்னா அது அவருடைய லாஸ், வேற ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி பார்த்தாலும் வந்து இங்க அதிமுகவினுடைய கூட்டணியில எந்த கட்சி பயணிக்குதோ அதுதான் வந்து அதிகமாக ஓட்டு சதவீதம் அதிகமாக மக்கள் கவனத்தை ஈர்க்க போகிற ஒரு கட்சியாக அமையப் போகிறது, கட்சி கூட்டணியாக அமையப்போகிறது. அந்த கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற சிறு சிறு பிளவுகள் வந்து அதிமுக பார்க்காது இல்லை. ஏறக்குறைய பல இடங்கள் பிரிஞ்சு வந்ததால உருவானது அதிமுகவே. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய அமரர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு ஜானகி ஜானி ஜேனின்னு இருக்கிறத பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு அப்புறம் OPS சின்னம்மாவான்றதை பார்த்தாச்சு. இப்போ அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடியா OPS சின்னம்மா TTV குரூப்பான்றது இருக்கு. நாளைக்கு இன்னும் மாறும். அதனால அதிமுகவுக்கு இது புதுசு இல்லை. திமுக வேணா வழி வழியா வாழையடி வாழையாக அவருடைய மகனும் பேரனும் தாத்தாவும் இன்னும் கொள்ளு பேரனும் அவங்க கட்சி நடத்திக்கிறாங்க. ஆனால் அதிமுக மக்களுக்கான கட்சி, அதுவும் சொல்லப்போனால் அதிமுக தொண்டர்களுக்கான எம்ஜிஆர் அவரோட வாரிசுகளுக்கான கட்சி. அப்படிங்கும் பொழுது அந்த கட்சியில எவன், அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest, அவ்வளவுதான் அதிமுக. சும்மா நீ நினைச்ச நான் நினைச்சேன் எனக்கு பிடிக்கும் எங்க அப்பாட்ட வாங்கினேன் எங்க மாமாட்ட வாங்கினலாம் கிடையாது. நீ சர்வைவலுக்கு நீ ஃபிட்டா போட்டி போட்டு ஃபைட் பண்ணி உன்னால மேல எடுத்து மேல வர முடியுமானா நீ ஜெயிச்ச. நாளைக்கு எடப்பாடியாருக்கே ஒரு நிலைமை வந்து எடப்பாடியார் கீழே போய் வேற யாரும் மேல வந்தாலும் வரலாம். இன்னைக்கு சர்வைவல் ஆஃப் the fittest, இன்னைக்கு கிங் ஆஃப் ஏடிஎம்கேஆர்னா எடப்பாடி தான். அதிமுகவினுடைய ஒற்றை குரலாக ஒழிச்சிட்டு இருக்காரு. அதனால அவரெல்லாம் ஒண்ணு இவங்க இன்னைக்கு போய் நிக்கிறதோட இன்னைக்கு வந்து எடப்பாடியார் அங்க போய் சாதிச்சதுதான் உண்மை. எடப்பாடியாருக்கு தேவர் ஓட்டு, தேவர் சமூகத்தினுடைய ஓட்டு குறிப்பா அவர் ஏற்கனவே டெல்டா மாவட்ட விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து சங்கங்கள் வாரியாக திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, எடப்பாடியாரை ஆதரிக்கணும். ஏன்னா எடப்பாடியார் தான் வந்து டெல்டா வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கிறார். அறிவிச்சது போக இல்லாம மழை பெஞ்சு ஏறக்குறைய 2 நாட்களில் நமக்கு 1 லட்சம் ஏக்கர் பயிர்கள் நாசமாகுது, 20 லட்சம் டன் பயிர்கள் நாசமாகுது. 1 லட்சம் ஏக்கருக்கு 50,000 மணி கேட்கறாங்க. ஸோ இது எல்லாமே முன்னின்று நடத்தியவர், இன்னைக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் யாருன்னா எடப்பாடியார் அவர். அதனால சங்கங்கள் வாரியாக அவங்க கூடி கூடி இன்டர்னலா முடிவு பண்றாங்க, திமுகவுக்கு அகைன்ஸ்டா இந்த தடவை எடப்பாடியார் வர வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. டெல்டா ஆல்ரெடி வந்து எடப்பாடியார் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி தேவர் சமூகமும் ஏறக்குறைய 2 கோடி வாக்குகள், 2 கோடி வாக்காளர்கள் வச்சிருக்கிறாங்க. அதுவும் அவருடைய குமுறல்லாம் எப்படி பாத்தீங்க அப்படின்னா, பொது தொகுதிகள், அதாவது தனித்தொகுதிகள், பிறந்ததுலேருந்து தனித்தொகுதி அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு தென்காசியில் பார்த்தீங்கன்னா 3 தொகுதி வந்து தனித்தொகுதி. தென்காசி மாவட்டத்தில் 3 தொகுதி தனித்தொகுதி. அப்போ அந்த 3 தொகுதியிலும் தேவர் சார்ந்த, ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லட்சோப லட்ச தேவர் ஓட்டுகள் இருக்கு. அப்படிங்கும்பொழுது அவங்களால நிற்கவே முடியாது. அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நிற்க வைக்க முடியும். அது அவங்க தயாரா இருக்கிறாங்க, நிற்க வைக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்றது ஒரு ஏக்கமாவே இருக்கு. ஸோ பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு என்ன சொல்றது, இந்த 10% எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, 10% வந்து நீங்க EWS certificate வாங்கிட்டீங்கன்னா அந்த இடஒதுக்கீடுல 10% இடஒதுக்கீடு வாங்கிட்டு போயிடலாம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து வெளியே வரணும்னு துடிச்சு வெளியில வந்தவங்க, டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி. ஸோ இது அந்த EWS certificate கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கிடைச்சும் 10% இடஒதுக்கீடுல அவங்க இன்னும் வந்து புறந்தள்ளப்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தேவர் சமூகத்துக்கு இருக்கு. இதை எல்லாத்தையும் அவர் அட்ரஸ் பண்ணுவார். ஏன்னா திமுக அரசாங்கம் 4.5 வருடங்கள்ல ஒன்றும் அட்ரஸ் பண்ணலன்றது உண்மை, மாற்றுக்கிறது இல்லாத ஒரு உண்மை. அதுபோக திமுக அரசாங்கம் வந்து நாயுடுகளுக்கும் நாயக்கர்களுக்கும் தான் என்ன சொல்றது பிரைம் ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்கன்றது எல்லாருக்குமே ஒரு தெரிந்த உண்மை. ஏன்னா இன்னைக்கு சிஎம் உட்பட ரீசெண்டா வந்து அலிகேஷன் எடுத்துக்கோங்க, குகேஷுக்கு பார்த்தீங்கன்னா 5 கோடி கொடுத்துருக்காங்க. அதே கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு 25 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அதற்கு அவங்க வைக்கிற எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து நீங்க உங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கு. எப்படி குகேஷ் இன்னைக்கு ஒரு தெலுங்கராக இருக்கிறார், அதற்காக தான் கொடுக்குறாங்க. கண்ணகி நகர் கார்த்திகா இன்னைக்கு வந்து ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால கொடுக்க மாட்டாங்கன்றதை ப்ரூவ் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து தரவுகள் அடிப்படையில் ப்ரூவ் பண்ணியாச்சு. அதை டிஃபெண்ட் பண்ணவே முடியாம இன்னைக்கு திமுக திணறுன்றது உண்மை. இப்படி நாயக்கர்களுக்கும் நாடார்களுக்கும் தான் வந்து இன்னைக்கு, சாரி, நாயக்கர்களுக்கும் நாயுடுகளுக்கும் தான் இன்னைக்கு வந்து ப்ரையாரிட்டின்றது தேவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்படின்றதுனால அதை உடைக்கிறதுக்கு என்ன வழி, ஸோ அதை உடைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க தேவர் சமூகத்தினர். அதற்கு வேற வழியே கிடையாது, அதிமுக போயிட்டு எடப்பாடியார் அவர்களை சிஎம் ஆக்குறதான் வழி அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து எடப்பாடியார் தலைமையில உருவாகிற அந்த NDA கூட்டணிக்கு தான் இன்றைய தேவர் ஜெயந்தி வந்து ஒரு வலு சேர்த்திருக்கின்றதான் உண்மை. அதுல எந்த மாற்றுக்கிறதும் இல்லை. ஒரு தரவு என்னன்னா, ஒரு டைம்ல முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து அவருடைய ப்ராடிஜிஸ், அவருடைய ஒவ்வொரு அவர் வழித்தோன்றலாக சசிவர்ண தேவராக இருக்கட்டும், மாயத்தேவராக இருக்கட்டும், இன்னும் வந்து அவர் மூலியமாக All India Forward Bloc கட்சியிலிருந்து எந்தெந்த தொகுதிகளில் நிற்கிறாங்களோ அந்தந்த தொகுதிகளில் போட்டியிட வேண்டாம் என்று அதிமுக நினைச்சது. அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க தேவருக்கு. ஸோ அந்த காலகட்டம்லாம் இருக்கு, அதெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க இன்னைக்கு தேவமார் சமூகத்தினர். ஸோ அப்படிங்கும் பொழுது இந்த தடவை அவங்களுடைய ஏகோபித்த ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கும், எடப்பாடியார் தலைமையிலான அதிமுகவுக்கு இருக்கும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை
இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்க எடப்பாடி அவர்களுக்கு 10 நாள் தான் கெடு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொன்னாரு. அது நடக்கல அப்படின்னும் பொழுது அது நான் கெடு விதிக்கல, ஒரு வேண்டுகோளா தான் விடுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ மறுபடியும் அவர்களோட சேர்ந்து இது ஒரு கூட்டணி போல அப்படின்ற ஒரு முயற்சியை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
மேம்.
இதற்கு ஒழுங்கு நடவடிக்கை ஏதாவது பாயுமா?
மே 2025 வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. தெளிவாக தெரிகிறது ஒரு குழப்ப மனநிலையில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார். வேற எதுவுமே இல்லை. அவர் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலை. அவரை டிஎம்கே இயக்குது அதெல்லாம் பொய். அவரெல்லாம் வந்து ஒரு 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 தீவிர அதிபரிசுத்த ஒரு அதிமுகவுடைய தொண்டன், எம்ஜிஆருடைய விசுவாசி, ஜெயலலிதா அவருடைய விசுவாசி. அவரெல்லாம் இவன் இயக்குறான் அவன் இயக்குறான் சொல்லக்கூடாது. ஒரு குழப்பத்தில் இருக்கார். இன்னைக்கு வந்து அவர் கொங்கு நாட்டில் எடப்பாடியார் அவர்களுக்கு முன்னாடியே இன்னைக்கு அதிமுகவுக்குள்ள வந்தவர். எடப்பாடியார் அவர்களுக்கு அவர்களை விட வயசுல மூத்தவர். அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்றது ஒரு ஆங்கிள், அந்த ஒரு சின்ன ஆங்கிள் தான். அதுல ஒரு மனஸ்தாபம், அதனால இன்னைக்கு வெளியில வந்துட்டார், அவ்வளவுதான். மற்றபடி அவர் வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஏதோ ஒரு பெரிய ரீசன்காக காசுக்காக அப்படின்னா வெளியில வந்தாருன்னா வரல. அவருக்கும் இந்த கூட்டத்தை பெருசா பிடிக்குமானா பிடிக்காது. ஒரு குழப்பமான மனநிலையில எடுத்த ஒரு டெசிஷன், எடப்பாடி மேல ஒரு சின்ன ஈகோ கிளாஷ்னால வந்த ஒரு டெசிஷன், அவ்வளவுதானே ஒழிய மே வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு, என்ன வேணாலும் நடுவில் நடக்கலாம். அது போக இன்னைக்கு அங்க கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களையும் இன்னைக்கு என்ன சொல்றது செங்கோட்டையன் அவர்களையும் அங்க கொங்கு வேளாளர் சங்கம் எத்தனையோ சங்கம், நூற்றுக்கணக்கான சங்கங்கள் இருக்கு, அதுலேயே பெரிய தலைக்கட்டுகள்லாம் இருக்கு. இப்போ அவங்க கூப்பிட்டு வச்சு இந்த பஞ்சாயத்தை சரி பண்ணா ஒரு மணி நேரத்தில் முடியக்கூடிய ஒரு பஞ்சாயத்து தான் நான் இதை பார்க்குறேன். இதுக்கு வேல்யூ நான் வேற பெருசாக சொல்ல முடியல. அதனால மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது புதுசு இல்லை மேம், நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு.
ஆனா ஒன்றிணைந்த அதிமுகவோட தான் நாங்க வந்து தேர்தலை சந்திப்போம், தேர்தலுக்குள்ள ஒன்றிணைவோம்னு சொல்றாங்களே, அது சாத்தியப்படுற முயற்சி தானா சார்?
இல்ல மேம், அது வந்து எடப்பாடியார் அவர் ரொம்ப தெளிவா இருக்கார்ல. நீங்க வந்து அதாவது அதிமுகவுக்கு களங்கம் விளைவித்தவர், ஜெயலலிதா அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவித்தவர். அதனால இவங்க வேண்டான்றார்ல அவரு.
இப்போ செங்கோட்டையன்
அவர் அதுல அந்த ஸ்டாண்ட்ல மாறவே இல்லையே.
அவர்களும் நீக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அதான் சொல்றேன், செங்கோட்டையன் அந்த கேட்டகரியே கிடையாது. அந்த கேட்டகரியில நம்ம அவரை கொண்டே போவேணாம். அவரு நடுவுல தத்தளிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கேட்டகரி. இன்னைக்கு எங்க போகணும் தெரியாம அங்க போய் அவர் நின்றுட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஆனா கட்சிக்கு ஊறு விளைவிக்கிறவங்கள இங்க நான் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு.
ஒரு அதுதான் சொல்றேன். இப்போ எந்த டெசிஷனாலும் எடப்பாடி எடுக்க போற டெசிஷன் தான் மேம். இன்னைக்கே அவர் என்ன சொல்லியிருக்காரு, தேவையில்லை அப்படிப்பட்ட அன்னைக்கு போய் அங்க இன்னைக்கு போய் அங்க சேர்ந்துட்டாரு, அதனால அவரை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்றாரு. அவரால் ஒரு முழு முழு மனதாக அதை எடுத்து பண்ண முடியல. பண்ணவும் செய்யலாம். ஆனாலும் சொல்றேன், இப்போ சிம்பிளா இது வந்து இவருக்கு he deserves it அப்படின்னா இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிசர்விங் ஆன ஒரு எக்ஸிட்டா அதிமுக வெளியில போறதுக்கு ஒரு டிசர்விங்கான எக்ஸிட்டானா இல்லவே இல்லை. பாவம் அவர் ஏதோ ஒரு குழப்பமான மனநிலையில இப்படி ஒரு டிசிஷன் எடுத்துட்டு இன்னைக்கு வெளில போறாரு அப்படின்றதுனால அவர் நம்ம வெளியில அனுப்ப வேண்டாம்ன்றது ஒரு ரெக்வஸ்டா நம்ம எடப்பாடியாரோட வைக்கிறாமோ, எடப்பாடியார் எடுக்கிறதா வந்து ஒரு அதிமுக்கியமான முடிவா இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஒருவேளை எடுக்க போறாருன்னா எடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு
இல்ல, ஒருவேளை அப்படி அவரை நீக்கிட்டா, செங்கோட்டையன் அவர்களை நீக்கினால் அவர் சார்ந்த பகுதி இருக்குல்ல சார், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகளில் அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
மேம். அதாவது பின்னடைவுன்றது கண்டிப்பா இருக்கு மேம். ஸோ அது வந்து எப்பயுமே இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆளும் தரப்பு பார்க்கும் பொழுது, ஆளும் தரப்பினுடைய அந்த அழிச்சாட்டியங்களை பார்க்கும் பொழுது, ஆளும் செயலற்ற தன்மையை பார்க்கும் பொழுது இன்னைக்கு மக்கள் ஏதோ ஒரு வகையில எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு இன்னைக்கு அதிமுக பக்கம் போய் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கு மேம். இப்போ போன எலெக்ஷன்ல நமக்கும் தெரியும், ஒரு 20 தொகுதிகள் வரைக்கும் அமமுக பிரிச்சுட்டு போனது தான் அந்த ஓட்டு. அது அதிமுக கூட இருந்ததுன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு 70 எம்எல்ஏக்கள் உள்ள கூட்டணியில் இருக்கும் பொழுது இன்னும் ஸ்ட்ராங்கா உள்ள இருப்பாங்கன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த ஃபேக்ஷன் வெளியில போயிருச்சுனாலும் மார்ஜினல், அதாவது ரொம்ப லோ மார்ஜினல் பேசிஸ்ல கூட எடப்பாடியாருக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நம்புறேன் மேம். ஆமா,
தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.